புதிய சபாநாயகர் தெரிவு நாளை. தாயை கொலை செய்த மகன் தற்கொலை. மின் கட்டண திருத்தம் பொதுமக்களின் கருத்துக்கோரல் நாளை முதல். வருமான வரி செலுத்தாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. நாடாளுமன்றம் நாளை செவ்வாய்க்கிழமை கூடவுள்ளது. அதன்படி தற்போது வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் நாளை தேர்வு செய்யப்பட உள்ளார். அதனைத் தொடர்ந்து வழமை போன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாளை காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரையான நேரமானது வாய்வழி பதில்களை எதிர்பார்க்கும் கேள்விகளுக்கு முன்னதாகவே ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சபாநாயகர் தெரிவு அமர்வின் ஆரம்பத்தின் போதே இடம்பெறவுள்ளதால் அதற்கு சிறிது நேரம் எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சபாநாயகராக செயற்பட்ட அசோக ரன்வலவின் ராஜினாமாவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதை அடுத்து பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி தற்போது வெற்றிடமாக உள்ளது. சபாநாயகர் பதவிக்கு ஆளுங்கட்சி சார்பில் ஏற்கனவே மூன்று பேர்கள் முன்மொழியப்பட்டுள்ள நிலையில் புதிய சபாநாயகர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்காக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதேவேளை எனினும் எதிர்க்கட்சியிலிருந்து சபாநாயகர் பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பெயரை முன்மொழியவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பெயரை முன்மொழிவது பொருத்தமானதல்ல என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். தனது தாயை கொலை செய்த மகன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கொடகவேல பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி தாயை கூரிய ஆயுதத்தால் தாக்கிக் கொன்ற மகன் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொடகவேல பிசோ கொட்டுவ பிரதேசத்தில் எண்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் அவரது மகனால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். பின்னர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதுடன் உடவளவ பிரதேசத்தில் குறித்த நபர் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக பிரதேசவாசிகள் போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்துள்ளனர். சந்தேக நபர் கல்பாய பல்லேபெத்த பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் கொடகவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார கட்டண திருத்த பிரேரணைக்கான பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி எட்டாம் தேதி வரை இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இது தொடர்பான முன்மொழிவுகள் மின்சார கட்டணங்கள் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஆறாவது தளம் இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம் கொழும்பு மூன்று என்ற முகவரிக்கும் மின்னஞ்சல் ஊடாகவும் பொதுமக்களின் ஆலோசனைக்கு அனுப்பப்படலாம். பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் நீங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் சமர்ப்பிக்கலாம். இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வருமான வரி செலுத்தாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதாவது வரி பணம் செலுத்தாத தவறிய நபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு வருடத்தின் எஞ்சிய வரி பணத்தை எதிர்வரும் இருபத்தாறாம் தேதிக்கு முன்னர் செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த தேதிக்கு முன்னர் வரி பணம் செலுத்த தவறும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்பட மாட்டாது என திணைக்களத்தின் ஆணையாளர் சேபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இதுவரை செலுத்தாத சுய மதிப்பீட்டு வரி மற்றும் எஞ்சிய வரிப்பணத்தை அறவிடுவதற்காக கள ஆய்வு மற்றும் உள்நாட்டு இறைவரி கட்டளை சட்டங்களின் பிரகாரம் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அவர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எஞ்சிய வருமான வரி செலுத்தாத நபர்களுக்கு முன் அறிவிப்பின்றி அவர்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை அறவிட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் செலுத்த வேண்டிய மீதமுள்ள வரி பணத்தின் அளவுக்கமைய குற்றவியல் வழக்கு தொடுப்பதற்கும் சட்ட நடவடிக்கை எடுப்பதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பண்டோரா பேப்பர்ஸ் தகவல் வெளிப்படுத்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள இலங்கையர் குழுவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்த சர்வதேச போலீசாரின் உதவியை நாடவுள்ளதாக குற்ற புலனாய்வு போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி தேவையான ஆவணங்களை விரைவில் கொண்டு வருவதற்கு குற்ற புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேசா முத்துமாலை தெரிவித்துள்ளார். கொழும்பு சிங்கள ஊடகம் ஒன்றிடம் பேசிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பண்டோரா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன்படி பல இலங்கை அரசியல்வாதிகள் மற்றும் வர்த்தகர்களின் பெயர்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. இந்த அறிக்கையில் உள்ள அனைத்து தகவல்களும் பெறப்பட்டு உரிய முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என குற்ற புலனாய்வு போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய பண்டோரா பேப்பர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வெளியிடப்பட்டிருந்தது. இதில் சட்டவிரோதமாக சொத்து குவிந்திருந்த அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் என பலதரப்பட்ட பிரபலங்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. இந்த ஆவணத்தை சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு வெளியிட்டிருந்தது. நூற்றி பதினேழு நாடுகளிலிருந்து நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட செய்தி நிறுவனங்களின் பத்திரிகையாளர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இலங்கையின் முன்னாள் பிரதி அமைச்சர் நிருபமா ராஜபக்ஷவின் கணவர் திருக்குமார் நடேசனின் பெயரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருந்த நிலையில் கொழும்பு அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.